நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் பதினாறு தொடக்கம் இருபத்து மூன்று. அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களை நோக்கி கூறியது: இதோ, ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவது போல் நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதியுடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் இருங்கள். எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம்முடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பார்கள். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ரவேலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாகவே உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாக பேசுவார். இயேசு தம் சீடர்களை நற்செய்தி அறிவிக்க அனுப்பிய போது இந்த அறிவுரையை கூறியே அவர்களை அனுப்பி வைக்கின்றார். அவர்கள் நற்செய்தி அறிவிக்கும் போது அவர்கள் எதிர்கொள்ளவிருக்கும் சவால்களையும் இயேசு தெளிவுபடுத்துகின்றார். யூத சங்கங்களிடம் ஒப்புவிக்கப்படுவர், சாட்டையால் அடிக்கப்படுவர், ஆளுநர் அரசரிடம் அவர்கள் இழுத்துச் செல்லப்படுவர். இந்நேரத்தில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையே மேலுள்ள இறைவார்த்தை கூறுகின்றது.
இதனை கேட்கும்போது அவை இலகுவானதாக தெரிகின்றது. ஆனால் அதை வாழ்வது மிகவும் கடினமாக இருக்கின்றது. ஆயினும் இயேசுவின் இந்த உரைகள் மிகவும் உற்சாகம் அளிப்பவையாகவும் உள்ளன. ஆயினும் இயேசுவின் வார்த்தைகளை வாழும்போதே அவை உற்சாகம் அளிப்பவையாக அமையும். நாங்கள் கண்டிக்கப்படும் போதும் தீர்ப்பிடப்படும் போதும் தவறாக புரிந்து கொள்ளப்படும் போதும் பொதுவாக நாங்கள் எங்களை தற்காத்து கொள்ள எங்கள் மனதிலே ஒரு பாதுகாப்பு யுக்தியை ஏற்படுத்தி கொள்ளுவோம். ஒரு நீதிமன்றத்தை மனதிலே அமைத்துக் கொள்ளுவோம். அங்கே நாங்களே நீதிபதிகளாகவும் மற்றவர்களுக்காக வாதாடுகின்ற சட்டத்தரணிகளாகவும் நின்று கொண்டும் மற்றவர்களை குற்றவாளிகளாக நிறுத்துவோம். அவர்களுக்கான தண்டனையையும் வழங்குவோம். இது சுயநல அன்பு என்ற பாவத்தை குறிக்கின்றது. இந்த சுயநல அன்பு என்ற பாவம் தற்பெருமையில் நின்று பிறக்கின்றது. இது எங்களையே தற்காத்து கொள்ள மனித ஞானத்தையும் அறிவையும் பயன்படுத்தி கொள்ளும். மேற்கூறப்பட்ட இயேசுவின் போதனை வாழ்வதற்கு கடினமாக உள்ளது என்பது உண்மையே. ஏனெனில் நாங்கள் கண்டிக்கப்படும் போதும் துன்புறுத்தப்படும் போதும் அடிப்படையில் உள்ளத்தில் நாம் மௌனமாக இருக்க வேண்டும். அவர்கள் ஏற்படுத்திய காயங்களை உடனே நாம் பார்க்கக்கூடாது. அநீதிகள் பகிரங்கமாக இழைக்கப்படும் போது நாம் அறிவிழந்து விடக்கூடாது. துன்புறுத்தப்படுவதைக் கண்டு கவலை கொள்ளக்கூடாது. மாறாக அந்த வேளையில் நாம் செய்ய வேண்டியது எங்கள் கண்களை ஆண்டவர் பக்கம் திருப்ப வேண்டும். இயேசுவின் குரலையும் அவரது உண்மையையும் மட்டுமே எம் கருத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்களை துன்புறுத்துவோர் உண்டு பண்ணுகின்ற காயங்களை நோக்காது காயங்களை உண்டு பண்ணுகின்றவர்களை அன்போடு நோக்க வேண்டும். அவர்களை எதிரிகளாக நோக்காமல் அவர்கள் இன்னும் உண்மையை அறிந்து கொள்ள கொள்ளாதவர்களாக நோக்க வேண்டும். அவர்களும் கடவுளின் குரலை கேட்க நாம் உதவுவதே எமது பணியாக இருக்க வேண்டும். இத்தகைய பணியை செய்ய இரண்டு புண்ணியங்கள் அவசியமாகும். தாழ்ச்சி, நம்பிக்கை என்பனவே. தாழ்ச்சி சுயநல அன்பை, தற்பெருமையை ஒருவரிடம் இருந்து அப்புறப்படுத்தி விடுகின்றது. அப்போதுதான் கடவுளின் வார்த்தையை அவரால் கேட்க முடிகிறது. தற்பெருமையோடு கடவுளின் குரலை கேட்கவே முடியாது. நம்பிக்கை என்பது இயேசு கூறிய வார்த்தைகளே உண்மை என்று நம்பிக்கொள்ள வேண்டும். அப்போது அவர் பேச வேண்டுமென்று சொல்லுகின்ற போது நாம் அவற்றை பேச வேண்டும். இதற்கு நம்பிக்கை மிக அவசியமாகும்.
செபம். ஆண்டவரே, எமது தற்பெருமையில் இருந்து நாங்கள் விடுதலை பெற்று உமது வார்த்தைகளையே சிந்திக்கவும் பேசவும் அருள்தாரும். ஆமென்.